தமிழ்நாட்டில் இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த மூணாம் தேதி, இன்னைக்கு தேதி ஏழு, நாலு நாளைக்கு முன்னாடி லத்தீன் அமெரிக்க நாடுகளிலான வெனிசுலா நாட்டில் நிக்கோலஸ் அப்படிங்கிற அதிபர், மதுரோ அப்படிங்கிற அதிபர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவர் வந்து போதை பழக்க வழக்கங்களை அல்லது போதைப் பொருட்களை அமெரிக்காவுக்கு கடத்துகிறார், அதனால் அமெரிக்காவில் பல பேர் உயிரிழக்கிறார்கள் என்று. நான் இப்போ சொல்கிறேன், அந்த மதுரோ கூட கா மோசமான நிலையில் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்னைக்கு மது கடைகளை திறந்து வைத்திருக்கிறார். அவர்களுக்கு அந்த தண்டனை கொடுத்தா இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது? நீ குடிக்கிறியா? உன் பிள்ளை குடிக்கிறானா? உன் பேர பிள்ளை குடிக்கிறானா? குடிக்கிறது எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய பெற்றோர்களும் தானே குடிக்கிறாங்க. அதனால எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க மதுக்கடைகளை மூடாமல் இனிமேல் ஒரு பகுதி கூட உள்ள நுழைய முடியாது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட அமைச்சரையும் உள்ள விட மாட்டோம். ஏன்னா நீ வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிற, எடுத்துப்பார். எந்த வாக்குறுதி நீ காப்பாத்திக்கிற? வந்து நீ சொல்ல மதுவால் வந்து அந்த சமுதாயம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னீங்கல்ல, கொரோனா இருக்கிற காலத்தில் கூட நீ போராட்டம் நடத்தினியா இல்லையா? நீங்கள் வாழ்வதற்காக இந்த சமுதாயம் அழிந்து கொள்ள வேண்டுமா? எதற்காக இந்த மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறீர்கள்? ஆயிரக்கணக்கான கிராமங்களை நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை தாய்மார்கள் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிராமங்கள் தோறும் செல்லுகின்ற பொழுது பெண்கள் எல்லாம், அது எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எல்லாரும் ஒரே குரல், மதுக்கடைகளை மூடுங்கள் என்பதுதான். இத்தனை பெண்கள் மதுக்கடைகள் மதுவுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற பொழுது உன்னுடைய குடும்பத்துடைய நலன் ஒன்று மட்டும்தான் உனக்கு வந்து முக்கியமா? உலகத்தில் இது போல எத்தனையோ ஆட்சியாளர் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். அதே போன்ற நிலை தான் உனக்கு வரும்.